பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இப்போ சுவிட்சை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறோம். இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். சப்சிடியில் வந்துட்டு சோலார் பண்ணி தர்றது. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் KTK solar. நான் உங்கள் பொறியாளன் கே தாமரைக்கண்ணன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எந்த கோயில் வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்னீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஆர் புதுக்கோட்டைங்கிற கிராமத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு நம்ம வந்துட்டு ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்கோம். ரெண்டு ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்கோம். அதனால தான் ரெண்டு பேனல் மேலே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ரெண்டுக்கும் தனித்தனி பேனல். ஒன்று பார்த்தோம்னா ஃப்ளட் லைட்டு. ஃப்ளட் லைட் அப்படின்னா இது வந்துட்டு வெளியில் வந்துட்டு ஹாலில் வந்துட்டு ஃபோக்கஸ் லைட் மாதிரி எரியும். ப்ளஸ் வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஒரு செமி இன்டகிரேட்டட் ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்கோம். இப்போ நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா தெரியும். உள்ள இது கருவறையில் வந்துட்டு செமி இன்டகிரேட்டட் ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மேலே இருக்க லைட்டாக சின்னதாக ஒயிட்டாக இருக்குல்ல, அதான் லைட்டு.
வேணாம் வேணாம், எதுக்கு இருக்கு லைட்?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைட் எரிஞ்சிடும். ஏன்னா இப்போ மணி ஆல்ரெடி 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. இதுதான் லைட்டு, பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும். லைட்டுக்கு நம்ம மொபைல் அடித்து காமிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைட் எரிஞ்சுன்னா அந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோலாம் அட்டாச் பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்தாவே அது புரியும். இப்போ லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு இந்த லைட்டோட பிரைட்னஸை பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு. இது ஒரு 20 வாட்ஸு. இதுக்கு சுவிட்ச் கண்ட்ரோலும் கொடுத்துருக்கோம். தேவையான ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆட்டோமேட்டிக் சென்சார் லைட் தான். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு 6 ஈவினிங் வந்து ஒரு 6:50க்கு மேலே எரிய ஆரம்பிச்சிடும். மார்னிங் ஒரு 5, 5:30க்கெல்லாம் ஆஃப் ஆகிடும். லைட்டாக சூரிய ஒளி பட்டாலே ஆஃப் ஆகிடும். இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். சாமி இப்போ இந்த அளவுக்கு தெளிவாக தெரியுது. மொதல் வந்துட்டு எவ்வளோ இருட்டாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நல்ல ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய கம்பெனியை கான்டாக்ட் பண்ணிங்கங்க. நம்மளுடைய நம்பர் 8248967090. நம்ம வந்துட்டு எல்லா அளவுக்கும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய ப்ராடக்ட் பெஸ்ட்டாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நிறையா ஸ்ட்ரீட் லைட்ஸு சப்சிடியில் வந்துட்டு சோலார் பண்ணி தர்றது ஹோமுக்கு, plus on grid off grid எல்லாமே பண்ணி தர்றோம். இப்போ சுவிட்சை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறோம். ஸோ இந்த சுவிட்ச் கண்ட்ரோலையும் நீங்கள் நான் செக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு சோலார் ரிலேட்டடாக என்ன ப்ராஜெக்ட் வேணும்னாலும் நம்மளுடைய கம்பெனியை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம்.